எமர்ஜென்சிக்கு அழைப்பாங்களா? ஆம்புலன்ஸ் இட்டுன்னு போவாங்களா? எமர்ஜென்சிக்கு ஆட்டோ இட்டுன்னு போவாங்களா? ஆட்டோவில கூட்டின்னு போவாங்க. அப்ப அவங்க மேல தப்பு இல்லையே. வீட்டுல இருக்கிற எல்லாருமே கேக் சாப்பிட்டு நல்லா இருக்கிறோம். அப்ப குழந்தைக்கு மட்டும் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சா? எப்படி கேக் ஆகலன்னு எப்படி சொல்லலாம்? அப்ப ரெண்டு குழந்தைங்க தானே எதுனா ஆகணும், வீட்டுல இருக்கிறவங்க தானே எதுனா ஆகணும். வீட்டுல இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணுமே. இட்லி மாவு நாங்க சமைக்கிறதெல்லாம் அப்ப ஃபுட் பாய்சன் சமைச்சு கொடுப்போம் குழந்தைங்களுக்கு. குழந்தை நாங்க நல்லது செஞ்சு கொடுக்க மாட்டோமா? எங்க குழந்தைக்கு என்ன நடந்துச்சு? ஒரு குழந்தை நாங்க நல்லா அமிச்சோம், எந்த ஒரு நோய் நொடியும் இல்லை. எங்க குழந்தைக்கு நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போகல. அந்த குழந்தைக்கு இவ்வளோ நடந்த காரணம் என்ன? எங்களுக்கு அந்த உண்மை தெரியணும். நாங்க நல்லா அனுப்புன குழந்தை இவ்வளோ பிரச்சனை எப்படி வந்துச்சு அந்த குழந்தைக்கு? எங்க குழந்தை ஸ்கூல்ல நல்லா சேர்க்கணும்னு சொன்னாங்க. ஒரு போன் பண்ணி குழந்தை இறந்துட்டு குழந்தைய போயிட்டு போன் பண்ணி சும்மா உடம்பு சரியில்லை குழந்தை வாங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துக்கிறேன்னு சொல்றாங்க. ஒரு பெற்றவங்களுக்கு உண்மை தெரியணுங்க. ஆம்புலன்ஸ்ல தானே ஒரு குழந்தை ஏத்துவாங்க, ஆட்டோவுல ஏத்துவாங்களா? ஆட்டோவுல யாருன்னா குழந்தை ஏத்துவாங்களா? உடம்பு சரியில்லைன்னா ஆட்டோவுல யாருன்னா எமர்ஜென்சிக்கு அழைப்பாங்களா? ஆம்புலன்ஸ் இட்டுன்னு போவாங்களா? எமர்ஜென்சிக்கு ஆட்டோ இட்டுன்னு போவாங்களா? ஆட்டோவுல கூட்டின்னு போவாங்க. அப்ப அவங்க மேல தப்பு இல்லையே. வீட்டுல இருக்கிற எல்லாருமே கேக் சாப்பிட்டு நல்லா இருக்கிறோம். அப்ப குழந்தைக்கு மட்டும் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சா? எப்படி கேக் ஆகலன்னு எப்படி சொல்லலாம்? அப்ப ரெண்டு குழந்தைங்க தானே எதுனா ஆகணும், வீட்டுல இருக்கிறவங்க தானே எதுனா ஆகணும்.
அண்மை செய்தி. பள்ளி சிறுவன் உயிரிழந்திருக்கிறார். உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பள்ளியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வெளிப்படையான விசாரணை நடத்த வேண்டும் என்று உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். Ranipettai அருகே கேக் சாப்பிட்ட சிறுவன் திடீரென முகம் வீங்கி மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் Ranipettai யிலிருந்து எமது செய்தியாளர் சுமன். வணக்கம் சுமன், சிறுவன் உயிரிழப்புக்கான காரணம் என மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் என்ன விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். Ranipettai மாவட்டம் திமிரி அருகே உள்ள தாமரைப்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்தவர் மணிகண்டன் தீபா. இவர்களுக்கு ஒரு மகள் ஒரு மகன் உள்ளனர். இந்த இருவரும் திமிரி அருகே உள்ள சின்ன உப்புப்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியான யோகி வாமனா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் சிறுவன் உயிரிழந்த சிறுவன் 2ஆம் வகுப்பும் அவரது அக்கா 3ஆம் வகுப்பும் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று 11 மணி அளவில் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவதற்காக அவர்கள் வீட்டிலிருந்து கொண்டு வரப்படக்கூடிய பொருட்களை உண்டுள்ளனர். அப்பொழுது சிறுவன் மிதுன் அவர்கள் தன்னுடைய வீட்டிலிருந்து கொண்டு வந்த கேக்கை சாப்பிட்டு மதியம் இட்லி சாப்பிட்டுள்ளார். அப்பொழுது மதியம் வகுப்பறை தொடங்கிய போது அங்கு சிறுவன் முகம் வீங்கிய நிலையில் காணப்பட்டதை தொடர்ந்து உடனடியாக பள்ளி நிர்வாகம் அருகில் இருந்த திமிரி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அங்கு முதல் சிகிச்சை அளித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஆற்காடு மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற பொழுது அங்கு பெரிய அளவில் முகம் குழந்தைக்கு வீங்கப்பட்டும் அதே போல் உஷ்ணர் என்று சொல்லக்கூடிய குழந்தையினுடைய உயிர்நாடி என்று சொல்லக்கூடிய அங்கும் வீங்கிய நிலையில் இருந்ததன் காரணமாக அங்கு மருத்துவர்கள் ஆய்வு செய்த போது குழந்தை வரும் வழியிலே இறந்துவிட்டதாக ஒரு தகவலை தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து குழந்தையினுடைய பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அங்கும் அப்பொழுது பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து குழந்தையினுடைய உடலை போலீசார் அங்கு மீட்டு உடனடியாக உடற்கூறு ஆய்வுக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் இன்று குழந்தையினுடைய உறவினர்கள், பெற்றோர்கள் தரப்பில் தற்பொழுது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆரணி ஆற்காடு செல்லக்கூடிய சாலையில் தற்பொழுது சாலை மறியல் ஈடுபட்டு வருகின்றனர். அவருடைய தரப்பில் கோரிக்கை என்னவாக இருக்கிறது என்றால், குழந்தை அங்கு பள்ளியினுடைய சிசிடிவி காட்சிகளை உடனடியாக காட்ட வேண்டும். குழந்தையினுடைய இறப்புக்கு காரணமே தெரியவில்லை. ஒரு குழந்தை இது கேக்கை உண்டால் அவனுக்கு வாந்தி அல்லது வேற விதம்தான் காட்டியிருக்கும். ஆனால் குழந்தையினுடைய உடல் மற்றும் முகங்கள், உசுர் நாடி என்று சொல்லக்கூடிய மெயின் பாயிண்ட் எல்லாமே வந்து வீங்கிய நிலையில் இருப்பது தான் ஒரு மர்மமான ஒரு முறையாக இருக்கிறது. தற்பொழுது வேலூர் அரசு மருத்துவமனையில் குழந்தையினுடைய உடல் உடற்கூறு ஆய்வானது நடைபெற்று முடிந்தது. ஆனால் பெற்றோர் தரப்பில் தற்பொழுது பள்ளி நிர்வாகத்தை உடனடியாக கைது செய்ய வேண்டும், சிசிடிவி காட்சிகளை காட்ட முறையான விசாரணை செய்ய வேண்டும் என்று தற்பொழுது ஆரணி ஆற்காடு சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது டிஎஸ்பி இமயவர்மன் தற்பொழுது பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். நான் முறையான விசாரணை செய்து குழந்தையினுடைய என்ன இறப்புக்கு காரணம் என்று பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது.
அண்மை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சுமன்.